Hi friends, welcome to Thennelli samayal. சளி, இருமல், நெஞ்செரிச்சல், குமட்டல் போன்ற பிரச்சனை இருக்கவங்க இதை ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். இஞ்சி வச்சு சிம்பிளாக நல்ல ஹெல்த்தியாக எப்படி செய்கிறது தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு பாத்திரத்தில் கொஞ்சம் தேவையான அளவு நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் எண்ணெய் அதிகமாகவே சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது கூடவே ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு, கூடவே ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெள்ளை உளுந்து, அப்படி இல்லைன்னா கருப்பு உளுந்து, எந்த உளுந்துனாலும் சேர்த்துக்கோங்க. இது கூடவே ஒரே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு முழு மல்லி சேர்த்து கலந்து விட்டுக்கோங்க. இது அப்படியே லைட்டாக கலர் மாதிரி வரணும், அது வரைக்கும் லைட்டாக வதக்கி விட்டுக்கலாம். நல்லா இது போல் வதங்கி வந்ததுக்கப்புறமா இரநூறு கிராம் இஞ்சி எடுத்து தோலெல்லாம் நீக்கிட்டு இந்த சைஸில் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை இதோட சேர்த்துக்கலாம். இதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இஞ்சி நல்லா வெந்து கொஞ்சம் சுருங்கி லைட்டாக கலர் மாதிரி வரும், அது வரைக்கும் நம்ம வதக்கி எடுத்துக்கலாம். நல்லா இது போல் வதங்கி வந்ததுக்கு அப்புறமா இதோட ஒரு பத்து பல் போல் பூண்டு, காரத்துக்கு ஆறு டு எட்டு காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கோங்க. கூடவே கொஞ்சம் கருவேப்பிலை இலைகளையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். எல்லாமே நல்லா வதங்கி வரணும், அது வரைக்கும் வதக்கி எடுத்துக்கோங்க. நல்லா இந்த அளவுக்கு வதங்கி வந்ததுக்கப்புறமா ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா ஆற வச்சிடலாம். நல்லா ஆறுனதுக்கப்புறமா இதை அப்படியே மிக்சி ஜாரில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு லைட்டாக அந்த பருப்பு எல்லாமே சேர்த்து கொர கொரப்பாக அரைச்சிக்கோங்க. அது கூடவே தேவையான அளவு உப்பு, ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் அளவு புளி எடுத்து கரைச்சி வச்சுருக்கேன், அதையும் இதோடு சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கோங்க. இதில் உப்பு, உரப்பு, புளிப்பு, இனிப்பு எல்லாமே இருக்கும். டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இட்லி, தோசை, சாதத்தோடு சாப்பிட்றதுக்கும் நல்லா அட்டகாசமாக இருக்கும். இப்போ இதை நல்லா பைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இது போல் அரைச்சதுக்கப்புறமா அதே எண்ணெயில் கொஞ்சம் கடுகு, கடுகு நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா நல்லா ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. இப்போ அரைச்சி வச்சுருக்க இஞ்சி பேஸ்ட்டை இதோடு சேர்த்து மிக்சி ஜாரை லைட்டாக கலந்து அந்த தண்ணியும் இதோடு சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நம்ம ஊற்றின தண்ணி எல்லாமே நல்லா அப்சர்வ் ஆகி கட்டியான பதத்தில் வரும், அது வரைக்கும் வதக்கி எடுத்துக்கோங்க. இது ஒரு மாதம் ஃப்ரிட்ஜுக்குள்ளேயே வச்சு ஸ்டோர் பண்ணாலும் கெட்டு போகாது. நல்லா ட்ரை ஆனதுக்கப்புறம் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம நல்லா ஆற வச்சிடலாம். நல்லா ஆறுனதுக்கு அப்புறமா ஒரு பாட்டிலில் போட்டு நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சோன்னா அப்படியே இருக்கும்.
இஞ்சி விலை கம்மியாக கிடைக்கும் போதே இந்த மாதிரி செஞ்சு நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். டேஸ்ட்டாகவும் இருக்கும். எடுக்கும்போது ஸ்பூனில் ஈரம் இல்லாமல் பார்த்து எடுத்தோன்னா ஒரு மாதம் வரைக்கும் அப்படியே இருக்கும். நல்ல ஒரு ஹெல்த்தியான ரெசிபி. நெஞ்செரிச்சல், குமட்டல் இருக்கவங்க டெய்லி ஒரு ஸ்பூன் சாப்பிடும்போது நல்லாயிருக்கும். இதுக்கு பச்சை பயிறு தோசை, கேழ்வரகு தோசை, கம்பு தோசை இந்த மாதிரி சிறுதானிய தோசை வகைகள் நல்லாயிருக்கும். இது பச்சை பயிறு தோசை. இந்த தோசையோட லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கேன், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இந்த தோசைக்கு இந்த இஞ்சி சட்னி அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் இந்த மெத்தடில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா என்னுடைய சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.